சரி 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 கடா. சந்தைக்கு வந்து நல்ல நல்ல கிடாய்கள்லாம் வந்திருக்கு. ஆமா, வாங்கிட்டு போறீங்களா? வாங்கிட்டு போறீங்களா? ஒரு தகவல் மட்டும் சொல்லலாம். அண்ணா கையில் பிடிங்க. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
பத்மநாப மங்கலத்துக்கு.
ஓகே, சூப்பர். கருத்த கிடா, சரியான கருத்த கிடா.
ஆமாம், கருத்த கடா
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலா? என்னைக்கு அண்ணாச்சி கோயில் ஃபங்க்ஷனு?
உத்தரம்,
பங்குனி உத்திரம்.
பங்குனி உத்தரம்.
ஓகே, உத்திரத்துக்கு கருப்பு தான் கொடுக்கணுமா? அப்படி எதுவும் உண்டா?
கருப்பசாமிக்கு கருப்பு தான்.
கருப்பசாமி. ஓகே, உத்திரம் வியாபாரம் எப்படி இருக்கு இன்னைக்கு? வரத்தலாம்
உத்தர வியாபாரம் சுமாராக தான் இருக்கு.
அப்படியா?
ஆமாம், அவ்வளோ இது இல்லை.
ஆனா கூட்டம் நிறைய இருந்த மாதிரி இருக்கா? கூட்டம் எங்க பார்த்தாலும் ஆ மக்கள் அலமோதமா இருக்கா?
கூட்டம் நிறைய இருக்கு, கூட்டம் நிறைய இருக்கு. ம்,
ம். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சு?
இருபதாயிரம் சொன்னாங்க.
முடிஞ்ச விலை பதினஞ்சு.
பதினஞ்சு
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
பதினெட்டு கிலோ இருக்கும்.
பதினெட்டு கிலோ இருக்கும். உங்க பட்ஜெட் எவ்வளவுக்குள்ள இருக்கும் இருந்துச்சு?
எங்க பட்ஜெட்டு நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு தான் பார்த்தோம்.
ஆ
அதே பதினஞ்சு ரூபாய்க்கு தீர்ந்துட்டு அவங்க சொன்னது இருபதாயிரம் சொன்னாங்க. பதினெட்டு கிலோ இருக்குதா?
இருக்கலானா?
ம்
ம் ம் இதான் மனசுக்கு பிடிச்சதோ?
ம் நானும் அது யாரோ தெரியல.
இது யார் வாங்கியிருக்கா அந்த இது?
நானும் ஒரு பத்து கிலோ பார்த்துட்டு தான் இருபது இருபத்தஞ்சுனாங்க. இது நமக்கு வேணும்னு தந்துட்டாங்க.
ம் ம் நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கு.
வயசுல எப்படி கிடாக்கி?
வயசு இளங்கடா தான்.
இளங்கிடாதான். சரி அண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? சொல்லாமா விலை மட்டும் எவ்வளோ ரேட்டு முடிஞ்சு போகுது. அப்படியே பார்ப்போம். நிறைய கடாய்கள், சூப்பர் சூப்பர் கடாய்கள்லாம் வந்திருக்கு. சரியான கடா. கன்னிக்கடா போலாளியா? போலாளி ஏதாவது சொல்லலாமா? வேண்டாமா? இருபத்தி மூணு கடா, இருபத்தி மூணு தான் சொல்லலாம் கடைசியா. சரி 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 சரி. இன்னைக்கு கொஞ்சம் பிஸியா இருக்கு ஃபுல்லா. கூட்டம் பயங்கரமா இருக்கு. ஏதாவது வியாபாரம்? சரி சரி சரி. கூட்டம் தான் இருக்குதா, வியாபாரம் இல்லையா? அதனால வியாபாரிகள் கொஞ்சம் இதாதான். வாங்க பாப்போம். கருப்பு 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 செம்மறிக்கடா.
இல்லைங்க.
லைக் அதை கொஞ்சம் வழி விடுங்க. கருப்பு கருப்பு. ஆ நல்லா இருக்கும். பாருங்க, கிடாய்கள் வரத்து குட்டிகள் ஏகப்பட்ட குட்டிகள் எல்லாம் பாதி வேலை முடிஞ்சிட்டு. பங்குனி உத்திரங்க எங்க பார்த்தாலும் கிடாயா தான் எனக்கு. Thank you. Hello sir. Rajini. ஹோய் ஹோய் ஹோய். Super super, thank you. இந்த ஆடுகள் எல்லாம் ஃபுல்லா வெள்ளை கலர், தலச்சேரி ஐட்டங்கள்,
மாதிரி ஜம்மன் இருக்கும்.
கன்னி
இல்லை பொடி மீறி வேணுமா? பொடி வேணுமா? பாருங்க.
செங்குட்டி, சரியான உயரக்கடா. ஓய் காக்கடா. வாங்க, குறைச்சி கொண்டு வந்த மாதிரி இருக்கு.
ரெண்டு கிலோ வந்து வாங்கினேன்.
அப்படியா? சரி சரி சரி,
இதெல்லாம் பாஞ்சு சொல்லிக்கிட்டு
வாங்க. அப்படியே போங்க. நல்ல மயிலம்பாடி. எவ்வளவு சொல்றீங்க விலை?
இருபது ரூபா சொல்லுது.
நீங்க வாங்க.
என்னது மயிலம்பாடி இருபது ரூபா சொல்லுதேன்.
சூப்பர் மயிலம்பாடி கிடானே. ஆ எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி? இருபதாயிரம்.
ம்
எந்த ஊர்ல கிடா இது? எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது நாங்கள் வந்து தெற்குப்பட்டி வியாபாரி,
எந்த மாவட்டம்?
திருநெல்வேலி மாவட்டம் தான்.
அப்படியா?
மானூருக்கு மேற்க பன்னெண்டு கிலோமீட்டர்.
ஓ, பக்கத்துலண்ணா.
ஆமாம்,
ஆ எத்தனை கிடா கொண்டு வந்தீங்க?
ஒன்று தான் கொண்டு வந்தோம். ஆட்டது கொண்டு வந்தோம்.
ஆ அப்படியா?
ஆட்டது கழிச்சு கொண்டு. ஆமாம், சரி சரி.
நீங்க விவசாயியா? அதான் என்ன காரணம் கொண்டு வந்தீங்க?
விற்க தான் கொண்டு வந்துச்சு. காரணம் என்ன இருக்கு? ஆ ஆட்டாயிட்டு பிறகு.
காரணம் ஏதோ பைசா டைட்டா, பைசா தேவை இருக்கு.
ஆமாம், அறுப்பு கூலி கொடுக்க வேண்டியிருக்கு நெல் அறுத்ததுக்கு.
ஓ, நெல் அறுத்ததுக்கு கொடுக்க வேண்டிய இருக்கு, கையில பைசா இல்ல, ஒரு ஆட்டை வித்து இது பண்ணலான்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளவுக்கு கேட்காங்க அவங்ககிட்ட?
ஏதோ பதினாறு ரூபாய்க்கு கேட்டாங்க.
பதினாறு.
ஆமாம்
பதினஞ்சு ரூபா.
ஆ பதினாறு ரூபா பரவாயில்லையா, கொடுத்துக்கலாம்.
ஆமாம்.
கூட ஒரு ஆயிரம் மயிலம்பாடி.
மயிலம்பாடி. ஆ, பதினெட்டு ரூபா கொடுப்போம்.
ஆ ஆ ஆ பதினெட்டு ரூபா எதிர்பார்க்கேண்ணா.
ஆமாம். பாரு பாரு.
கறி எப்போ எத்தனை கிலோ கறி இருக்குதா?
ஆ, அது இருபத்தி ரெண்டு கிலோ கறி.
இருபத்தி ரெண்டு கிலோ இருக்கும்ண்ணா. ம் உங்களால விற்க முடியுதா?
ஆமாம்.
ஒரு விவசாயியால சந்தையில விற்க முடியுதா நீங்க நினைச்ச விலைக்கு?
நினைச்ச விலைக்கு விற்க முடியும். வியாபாரம் தானே, வியாபாரம் திறமையா வளர்த்துக்கணும்.
திறமையை வளர்த்துக்கிடணும். அதான் இது என்ன, வளர்த்தா மட்டும் போதாது, குட்டியா விற்க திறமையை வளர்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம். விற்கிறதுக்கும் திறமையா வளர்த்துக்கணும்.
அதான் இது.
ஆமாம் ஆமாம்.
இது வயசுல அப்படி என்னாச்சு? ஆட்டுக்கு தான் ஆமா,
ரெண்டு ரெண்டு பல்லு தான், ரெண்டே பல்லு தான்.
ரெண்டு பல்லுல பதினெட்டாயிரம் பதினேழாயிரத்து வந்துருதா?
ஆமாம், மயிலம்பாடி தானே.
அப்படியா?
வந்துடும். ஆமாம், கொஞ்சம் கிடாய் மெலிஞ்சிருக்கு.
நம்ம ஆ
ஆமாம், ஆட்டோ ரெண்டு மெலிஞ்சிருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
நம்ம ஏரியால மயிலம்பாடி வாங்குறாங்களா, விரும்புறாங்களா?
விருந்தங்கள்ல அது வழி இல்லை.
அப்படியா?
மயிலம்பாடி தான் பொட்டு குட்டி எல்லாமே வாங்குவாங்க.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க ஊர்ல?
பூரா நூறு ஆடு இருக்கு.
நூறு.
நூறு மயிலம்பாடி இருக்கும்.
எல்லாம் மயிலம்பாடி தானா?
அது இல்லை, எல்லாம் கிடையாது.
எல்லாம் கலந்து கிடக்குண்ணா. இது ஆட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். என்னன்னாச்சு?
ஆ, ஆட்டுக்கு வாங்கிட்டோம்.
ஆட்டுக்கு நல்ல கிடா, ரெண்டு பல்லுங்கனால ஒரு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
நல்லா கிடையாது. ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
ம் ம்
ஆமாம். எந்த டிவி இது?
சரி, தமிழ் விவசாயி தாத்தா வாங்க.
தமிழ் பேசையா?
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எப்படி இருக்கு தாத்தா வியாபாரம்?
வியாபாரம் சுமாரா இருக்கு ஐயா.
அப்படியா? பங்குனி உத்திர வியாபாரம் இன்னைக்கு?
ஆமா, அவ்வளோ. ஆ,
பங்குனி உத்திரம் ஸ்பெஷல் இல்லையா?
ஒன்று ரெண்டு கிடாய் குட்டிகள் பரவாயில்லாம விற்கு, ஆடு வெள்ளம் குறையா கேட்காங்க.
ஆ பெட்ட.
ஆமா ஆமா.
ஆ நீங்க எத்தனை கொண்டு வந்தீங்க?
நான் ரெண்டு கொண்டு வந்தேன், ஆடு குட்டியும்.
ஒரு தாயாடு குட்டியுமா? ஒரு தாயாடு இது இதுல குட்டி.
ஆமா ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க?
ஒம்பது ரூபா சொன்னேன், ஏழு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ பரவாயில்லையா, வந்துட்டேன் நெருங்கிதான்.
ஆமா,
ஆ
ஏழு ரூபாய்க்கு கேட்காங்க.
அண்ணா வேணுமா?
கொண்டு போங்க ஐயா. குறாலியா பல்ல பிடிச்சி சொன்ன பால்
ஆ
இல்ல, ஆடு குட்டி சேர்த்தான் கொடுக்கணும்.
ஆ கொடுக்கணும், தனித்தனியா கொடுக்க கூடாது.
ஆடு குட்டி சேர்த்தான் கொடுக்கணும். ஆமா ஆமா, பிரிச்சு கொடுக்கக்கூடாது.
ஆ
எந்த புண்ணியவானருக்கும் நல்லா இருக்கணும்ல.
கண்டிப்பா.
ஆமா.
ஆ தாத்தா எந்த ஊரு?
சுப்பையாபுரம், தேவர்குளம் பக்கம் சுப்பையாபுரம்.
தேவர்குளம். வயசு என்னாச்சு?
வயசு எண்பதாச்சு.
எண்பது வயசு.
ஆமா.
ஆ பரவாயில்ல.
நல்லா இருக்கு.
ஆமா, உண்மையிலே எண்பது வயசு அவளுக்கு.
ஆமா,
எண்பது வயசுல இப்படி இருக்காங்க. இப்ப அறுபது வயசு நாற்பது வயசுல எல்லாமே தள்ளாடி இருக்கா.
சரி, அது வேற.
சுகருங்க பிரஷருங்க.
ஆஹ் அதெல்லாம் நமக்கு எதுவும் கிடையாது. இறைவன் அருளால எந்த எதுவும் கிடையாது.
அது என்ன ரகசியம் தாத்தா, சொல்லி கொடுங்களேன். நாங்களும் ஒரு
எல்லாம் இருபத்தோரு நவதானியமா அப்ப சாப்பிட்டோம். இப்ப இந்த அரிசி தவிர வேற சாப்பாடு இல்லை. இந்த சாப்பாட்டுனாலதான் இந்த நோய் பீடைகள்லாம் வருது.
அரிசி புரோட்டா அது இதுன்னு அதுதான் காரணம்.
ஆமா ஆமா, அதனாலதான் அந்த நவதானியங்கள் சாப்பிடும் போது அவன் நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் சாமிச்சோறுன்னு பாட்டு பாடுவோம்.
அப்படியா?
நித்த நித்த நெல்லிச்சோறு நெய் மணக்கும் சாமிச்சோறு அப்படி இருக்கும். அதெல்லாம் இப்ப இல்லை. ஆஹ் ஆமா
வெறும் சோத்த சோத்த தின்னுனா. சரி, ரொம்ப நன்றி.
ஆமா, களியெல்லாம் கிண்டுனா அப்படி இருக்கும்.
அப்படியா?
தட்டுமா களி கிண்டுனா இருட்டு கடை அல்வா மாதிரி இருக்கும்.
ஆ
ஆமா ஆமா.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
வாங்க அப்படியே பார்ப்போம்.
தவிர நமக்கு யாருமே வரல.
எல்லாம் ஒரிஜினல் ஆடுகள், குடி ஆடுகள் ஃபுல்லா வந்திருக்கு.
சொல்லுங்க, யாருக்குமே சொல்லுங்க, பேப்பர்ல.
இந்த நாட்டுக்குட்டி, செம்மறி குட்டி, குட்டி, கிடா குட்டி, செம்மறிகள் பாருங்க. ஆடு வாங்க வாங்க, பொட்டு குட்டிகள் வாங்க பார்ப்போம். பொடி பொடி அழகான பொட்டு குட்டிகள் ஜம்முன்னு இருக்கு. வளர்ப்பு ஏத்த குட்டி இப்படி தான் வாங்கணும். மூணு மாச குட்டி, நாலு மாச குட்டிகள். ரொம்ப பொடி குட்டி வாங்கினா வளர்க்க கஷ்டம். நாட்டுக்குட்டி பொட்டுக்குட்டி எல்லாம் கலந்து கிடக்குது. கிடா கொண்டு வந்திருக்காங்க. ஆந்திரா குட்டி, ஆந்திரா கர்நாடகா. வாங்க அப்படியே பார்ப்போம்.
இதெல்லாம் யார் மாதிரி சொல்லதான் செய்வாங்க, திறமை போல வாங்கணும். நாட்டு ஆடுகள் ஏதோ ஒரு குட்டி வெளியே வந்து நிக்குது, யாருக்குன்னு தெரியல. ஆனா யார் குட்டி இது? ஏதோ ஒரு குட்டி, யார் குட்டின்னு தெரியலையா? வாங்க பாப்போம். செம்பரி ஏரியா கடைசி. தம்பி வாங்கிறீங்களா? விக்கை கொண்டு வந்தீங்களா? விக்கைக்கா கொண்டு வந்தியா? விக்கைக்கா வாங்கிட்டு போறீங்களா? விலை சொல்லலாமா? விலை விலை இது என்ன குட்டி? செம்மறி தானா? வயிறு என்ன எப்படி இருக்கு? பொட்டை குட்டினா அது பொட்டை குட்டி எவ்வளவு விலை? ஆ ஆயிரத்தி நூறு ரூபா சொல்லுதீங்க.
ஆயிரத்தி ஐநூறுவா.
எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
ஆயிரத்தி ஐநூறு.
ஆ வாங்கிட்டு போ வாங்கிட்டு போறீங்களோ?
ஐநூறு. ஐநூறு.
ம் ம் ஏன் பொட்டை குட்டி வாங்கிட்டு போறீங்க? வாங்க வாங்க வாங்க.
கொடுக்க போறேன்.
அப்படியா? போன வாரம் வாங்குனீங்க, இந்த வாரம் கொடுக்க போறீங்களா? சரி சரி சரி. வயிறு இப்படி இருக்கா? பேத்த மாதிரி பால் குடிச்சிருக்கான்?
தண்ணி கொடுத்து கொடுங்க.
ஆ
தண்ணி கஞ்சி எல்லாம்
ஓ, கஞ்சி தண்ணிலாம் கொடுத்தீங்களா? ஒன்றரை மாசத்துக்கு கஞ்சி தண்ணிலாம் கொடுக்க கூடாதாம்மா. சே, குடிக்குதுண்ணா, புல் கடிக்குது. ஏதாவது கேட்டாங்களா வேலை?
அவ்வளோ ஆயிரத்தி இரநூறு ரூபா.
ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்கணுமா?
இரநூறு. இல்லை, ஆ ஆயிரத்தி எழுநூறுங்க, இரநூறு கேட்கலாம்.
ஆ ஓஹோ, எழுநூறு சொன்னீங்க, எழுநூறு இரநூறு கேட்காங்கண்ணா.
ஆமாம்.
ம் ம் சரி, முடிஞ்சிட்டு. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி, ஒரிஜினல் குட்டி, ஜம்முன்னு இருக்கு. நயம் எட்டயபுரம் குட்டி, கொம்பு வந்திருக்கு. நாலு மாச குட்டி, மூணே மாசத்துல உங்களுக்கு சொல்லுத மாதிரி வளரும். ஒரிஜினல் குட்டி, கலர் மட்டும் தான் இல்லை. அப்படி உள்ள வண்டியில ஏத்துறாங்க. சூப்பரா இருக்கு, சரியான குட்டி. ஹோய் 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 ஹோய். அந்த சைடு வழி இல்லையா?
குட்டி பாரு.
வழி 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 இல்லையா?
வழி அப்ப வெளியே வரணும், நீங்க உள்ள போய் நின்று வழி இருக்கா வழி இருக்கான்னு கட்டி ஆடை குட்டி.
அந்த சைடு. சரி, ஓகே, முடிச்சிருவோம் Live.
இல்ல கிடக்கு.
சரி, thank you.
குட்டி கிடக்கு, குட்டி கிடக்கு.